வணக்கம் நண்பர்களே, இந்த ஒரு தைலம் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் இருந்தாலே போதுமானது. ஆயுசுக்கும் உங்களுக்கு மூட்டு வலி வரவே வராது. எப்போவாவது திடீர்னு மூட்டு வலி வந்தால் கூட உடனே இந்த தைலத்தை எடுத்து மூட்டு மூட்டுக்கு வலி இருக்கக்கூடிய இடங்களில் அப்ளை பண்ணும் பொழுது மூட்டு வலி நிமிஷத்தில் பறந்து போகும். அந்த அளவுக்கு உங்களோட மூட்டு வலியை பெர்மனண்ட்டாக குணப்படுத்த நிச்சயமாக இந்த ஒரு தைலம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த தைலத்தை நீங்கள் ஒரு முறை தயார் பண்ணி உங்களோட வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மூட்டு வலி பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். மூட்டு வலிக்கு பெர்மனண்ட் நிவாரணம் தரக்கூடிய அந்த தைலம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி மூட்டு வலி வர்றதுக்கான சில காரணங்களை பற்றி நம்ம பார்த்துடலாம். ஸோ மூட்டு வலி வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் அதில் முதன்மையான காரணம் நம்மளோட மூட்டுகளுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய கொலாஜன் உற்பத்தி குறைவாக இருக்கும் பொழுது நிச்சயமாக மூட்டு மூட்டுக்கு வலியும் வீக்கமும் வரதான் செய்யும். ஏன் அப்படின்னா இந்த கொலாஜன் நம்மளோட மூட்டுகளுக்கு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது. அது உற்பத்தி குறையும் பொழுது நிச்சயமாக மூட்டுகள் தேய்மானம் உண்டாக ஆரம்பிக்கும். அதனால் மூட்டு மூட்டுக்கு வலி வரும். அதே போல தான் நம்மளோட மூட்டுகள் ஒன்றோடொன்று உரசாமல் மூட்டுகளுக்கும் எலும்புகளுக்கும் பாதுகாப்பை தரக்கூடியது சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படிங்கிற ஒரு வகையான லிக்விட், ஒரு திரவம். ஸோ இந்த திரவம் பசை மாதிரி நம்மளோட மூட்டுகளில் இருக்கும். இந்த பசையோட உற்பத்தி குறைவாக இருந்தாலும் மூட்டுகள் ஒன்றோடொன்று உரச ஆரம்பிக்கும். அதனால் மூட்டு தேய்மானம், எலும்பு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் உருவாகி மூட்டு மூட்டுக்கு நிச்சயமாக வலியும் வீக்கமும் வரதான் செய்யும். அதை நம்மளால் கட்டுப்படுத்தவே முடியாது. ஸோ கொலாஜன் உற்பத்தி மற்றும் சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படிங்கிற அந்த திரவத்தோட உற்பத்தியை அதிகப்படுத்த இந்த ஒரு தைலம் நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த தைலத்தை நீங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு எப்போ மூட்டு வலி வருதோ அப்போ உங்களோட மூட்டு மூட்டுக்கு வலி இருக்கக்கூடிய இடங்களில் அப்ளை பண்ணி மைல்டாக மசாஜ் பண்ணாலே போதும். அது உங்களோட ஸ்கின் வழியாக உடலுக்குள்ளே ஊடுருவி உங்களோட மூட்டு பகுதியில் கொலாஜன் உற்பத்தியை அதிகப்படுத்தும். அதே போல் சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படிங்கிற பசை போன்ற ஜெல் உற்பத்தியவும் அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த ஒரு தைலத்தில் நிறைஞ்சு இருக்குது. ஸோ இந்த தைலத்தை நீங்கள் ஒரு முறை தயார் பண்ணி உங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டாலே போதும், மூட்டு வலிக்கு கவலையே பட வேண்டாங்க.
இப்போ அந்த தைலம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தைலம் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான பொருள் vilakkennai இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு எண்ணெயை மட்டும் 100 ml அளவுக்கு எடுத்துக்கோங்க. vilakkennai மற்றும் தேங்காய் எண்ணெய் இந்த ரெண்டுலேயுமே பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ குணம் என்ன அப்படின்னா அது வலி நிவாரண பண்புகள் தான். இந்த ரெண்டு எண்ணெயில் நீங்கள் ஏதாவது ஒரு எண்ணெயை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் vilakkennai பயன்படுத்தும் பொழுதோ இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தும் பொழுதோ அது நம்மளோட ஸ்கின் வழியாக உடலுக்குள்ளே ஊடுருவி வலியவும் வீக்கத்தையும் கட்டுப்படுத்தும். கொஞ்சமாக vilakkennai எடுத்து உங்கள் உடம்புல எந்த இடத்துல வலி இருந்தாலும் அந்த இடத்துல அப்ளை பண்ணி மைல்டாக மசாஜ் பண்ணி விட்டாலே போதும், வலியும் வீக்கமும் கொஞ்ச நேரத்தில் காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு உடனடியாக நம்மளோட வலிகளுக்கும் வீக்கங்களுக்கும் நல்ல ஒரு ரிலீஃப் தரக்கூடியது vilakkennai. ஸோ நான் இன்னைக்கு vilakkennai தான் எடுத்திருக்கேன். 100 ml அளவுக்கு vilakkennai தயாராக வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒரு துளி கூட தண்ணி இருக்கக்கூடாது, அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ பாத்திரத்தில் நான் எண்ணெயை சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடுபடுத்தலாம். அடுப்பை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த எண்ணெயை நீங்கள் கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக சூடான உடனே இதில் நம்ம சேர்க்க போகிற முக்கியமான பொருள் கல்லுப்பு. இந்த ரெமடிக்கு நீங்கள் நிச்சயமாக கல்லுப்பு தான் சேர்க்கணும். நைஸ் உப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தூள் உப்பு பயன்படுத்தாதீங்க. நீங்கள் உப்பு போட்ட உடனே இதில் சடசடப்பு கொஞ்சம் வரலாம், அதாவது கொஞ்சம் சத்தம் வரும். அதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். கொஞ்ச நேரத்தில் இந்த எண்ணெயோட கலர் மாறாது, ஆனால் உப்போட கலர் லைட்டாக மாற ஆரம்பிக்கும். வெள்ளை கலரில் இருந்து கொஞ்சம் மாற ஆரம்பித்த உடனே இதில் நம்ம ஒரே ஒரு லெமன் ஜூஸ் அப்படியே பிழிஞ்சு விட்டுறலாம். லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்ட உடனே இந்த எண்ணெயில் சடசடப்பும் நிறையவே இருக்கும். நீங்கள் உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ எலுமிச்சை சாறு சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், அதையும் மறக்காதீங்க. எண்ணெயை ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக சூடாக இருக்கும் பொழுதே உப்பு சேர்த்துருங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை லெமன் ஜூஸ் மட்டும் அப்படியே சுற்றிலும் பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்ட உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அது தண்ணி கொஞ்சம் பட்ட உடனே எண்ணெயில் எப்படி சடசடப்பு வரும் அதே மாதிரி தான் இதுலேயும் வரும். நீங்கள் அதுக்கு பயப்பட வேண்டாம். கொஞ்ச நேரத்தில் சடசடப்பு தானாகவே நின்றும். அதுக்கப்புறம் இதை அப்படி ஆற வச்சு ஒரு பாட்டிலில் வடிகட்டி வச்சுக்கோங்க. நம்மளோட தைலம் ரெடி. இந்த தைலத்தை நீங்கள் எப்போ எடுத்துக்கணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்சதும் உங்களோட மூட்டு வலிக்கு அப்ளை பண்ணலாம். இதை உங்களோட முழங்கால் மூட்டு, கை முழங்கை மூட்டு, அதுக்கப்புறம் தோள்பட்டை வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, கணுக்கால் மூட்டு வலி, முதுகு வலின்னு உங்கள் உடலில் எந்த இடத்துல மூட்டு வலி இருந்தாலோ, இல்லைன்னா கை கால் குடைச்சல் இருந்தாலோ, உடல் வலி இருந்தாலோ அதுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். உங்களோட கையில் ஊற்றி நல்லா சூடு பறக்க தேய்ச்சிட்டு அதை அப்படியே மூட்டில் அப்ளை பண்ணி மைல்டாக மசாஜ் பண்ணி விட்டாலே போதும், வலியெல்லாம் பறந்தே போயிடும். காலையில் நீங்கள் எந்திரிச்சதும் இதை அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா குளிக்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மூட்டு வலி இருக்கக்கூடிய இடங்களில் அப்ளை பண்ணலாம். அதே போல் நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த எண்ணெயை அப்ளை பண்ணணும். டெய்லியும் 2 முறை அப்ளை பண்ணணுங்க. இதை மறந்துடாதீங்க. தொடர்ந்து 3 நாள் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களோட மூட்டு வலி எல்லாமே காணாமல் போயிடும். இதை ஒரு பாட்டிலில் ஊற்றி இது போல் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ மூட்டு வலி வருதோ அப்போ உடனே இந்த எண்ணெயை எடுத்து மூட்டு வலி இருக்கக்கூடிய இடங்களில் அப்ளை பண்ணுங்கள். 10 நிமிஷத்தில் மூட்டு வலி மறந்தே போயிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பெர்மனண்ட் ரிசல்ட் தரக்கூடியது இந்த தைலம் இருந்தாலே போதுங்க. ஆயுசுக்கும் நீங்கள் மூட்டு வலி பற்றி கவலையே பட வேண்டாம். ஸோ மூட்டு வலியால் அவஸ்தைப்படுறவங்க இந்த எண்ணெயை உடனே ரெடி பண்ணுங்க. உங்களோட மூட்டு வலிக்கு அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களோட ரிசல்ட்டை ஏன் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிச்சயமாக நீங்கள் ரெடி பண்ணி உங்களோட ரிசல்ட்டை ஏன் கூட ஷேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Help சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.